அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு 40% பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது உயிர் பறிக்கிற வியாதியாவே இருந்தாலும் அதுக்கு நீங்க இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு 100 பேர்ல 40 பேர் மருந்து எடுத்துக்க அவங்க விரும்புறது இல்லை அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி வந்து சொல்றாங்க. நம்ம வீட்லயே கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய பெரியவங்க நிறைய மருந்து சாப்பிடும் பொழுது அவங்க மனசே வந்து ஒரு மாதிரியா இருக்கும், அவங்களுக்கு அது சாப்பிடவே வந்து பிடிக்காது. அதே மாதிரி வாய் பகுதியில தான் ரத்த நாளங்கள் அதிகமா இருக்கு. நம்ம நாக்குடைய அடிப்பகுதியை தான் சப்லிங்குவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல ரத்த நாளங்கள் ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்கும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்சார்ப் ஆகிறதுக்கு ஒரு சிறந்த இடமாவும் வந்து இது இருக்கு. பொதுவா விட்டமின்ஸ் உடைய டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இது ஸ்ப்ரே டைப்ல எடுத்துக்கும் போது டேஸ்ட் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம மவுத் ஃப்ரெஷ்ஷாகவும் இது வந்து யூஸ் ஆயிடும். நோய் பாதிப்பு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் விட்டமின் டி உடைய பற்றாக்குறை அதிகமா இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ப்ரே ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குறிப்பா ஹார்ட் ப்ராப்ளம் இருந்து அட்மிட் ஆகிறவங்களுக்கு ஆஸ்பிரின் அப்படின்ற ஒரு மாத்திரை வந்து தருவாங்க. அது நாக்குக்கு அடியில தான் வந்து வைக்க சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அங்கதான் சீக்கிரமா அப்சார்ப்ஷன் நடந்து நம்மளுடைய ரத்தத்துல ஈஸியா கலந்துடும் அப்படின்றதுக்காக தான். அதே டெக்னாலஜியில் தான் ஒரு ஸ்ப்ரேவா வந்து நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. விட்டமின் டி டிஃபிஷியன்சி அப்படின்றது வந்து ஒரு பேண்டமிக். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் 10 மில்லியன் பேர் இறந்து போறது கிடையாது. இது வந்து ஒரு பேண்டமிக்கா இருக்கு. உலகம் பூரா இதோடைய பாதிப்பு அதிகமாக தான் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் சொல்றேன், விட்டமின் டி எலும்புக்காக மட்டும் அப்படின்னு வந்து நினைச்சுக்காதீங்க. நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் அது தேவை, நம்மளுடைய கிட்னி ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் தேவை, நம்மளுடைய பல்லுக்கும் தேவை, நம்மளுடைய ஜீரண சக்தி நல்லா இருக்கிறதுக்கும் தேவை, நமக்கு சுகர் இல்லாம இருக்கிறதுக்கும் வந்து இது தேவை. அப்படின்றதுனால விட்டமின் டி எல்லோரும் எடுத்துக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்குங்க. இது வந்து இவங்க தான் எடுத்துக்கணும், பெரியவங்க தான் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாம நம்ம எல்லோருக்குமே இன்னைக்கு விட்டமின் டி தேவை. காரணம், நம்ம சூரிய ஒளியில அதிக நேரம் வந்து நம்ம இருக்கிறது இல்லை. சரியான சூரிய ஒளியில நம்ம வந்து இருக்கணும், பகல் நேரத்துல நம்ம இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால அப்படி இருக்க முடியறது இல்லை. அப்படின்றதுனால பல பேரு விட்டமின் டி டிஃபிஷியன்சியால பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேருக்கு தான் விட்டமின் டி குறைபாடுல இருக்கும் அப்படின்னே தெரியாம வந்து இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சைலண்ட் கில்லர் மாதிரி, பெருசா வந்து வெளியே தெரியாது. கடைசி ஸ்டேஜ்ல தான் வந்து வெளியே தெரியும். கடைசி ஸ்டேஜ்ல வெளியே தெரியும் போது பல பிரச்சனைகளை வந்து அது உண்டாக்கிடும், பல செலவுகளையும் இழுத்து விட்டுரும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை தான் வெஸ்டீஜ் நம்மளுக்கு அப்சார்விட் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு வரப்பிரசாதமா இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய எம்ஆர்பி டிபி விலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸலண்டான ப்ராடக்ட், எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. ஸோ அடுத்தடுத்த product multi vitamin, vitamin C, vitamin B12 அடுத்தடுத்த வீடியோவா வெளியாகும். அதுக்கான லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்துடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Wish you wealth. Thank you my dear friends.